சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு கோவிலோட வரலாறு. கேரள மாநிலம் திருச்சூரோட மைய பகுதியில் அமைஞ்சிருக்கு இந்த கோவில். தேக்கின் காடுன்னு சொல்லக்கூடிய சின்ன குன்றுல தான் அமைஞ்சிருக்கு வடக்குநாதர் கோவில். இந்த கோவிலோட லிங்க மூலவருக்கு அபிஷேகம் செய்யப்படுற நெய் உருகாம அப்படியே இருக்கும். கடுமையான வெயில் இருந்தாலும் நெய் உருகாதுன்றது தான் அதிசயமும் ஆச்சரியமும். ஜமதக்னி முனிவர், ரேணுகா தேவி இவங்களோட மகன் தான் பரசுராமர். இவர் மகாவிஷ்ணுவோட அவதாரமா நினைக்கக்கூடியவர். ஜமதக்னி முனிவர்கிட்ட இருந்து காமதேனு பசுவோட சிறப்பை தெரிஞ்சுக்கிட்ட கர்த்தவீரியன்ற மன்னன் காமதேனு பசுவை திருடிட்டு போயிட்டான். மன்னனை அழிச்சு பசுவை மீட்டுட்டு வந்தாரு பரசுராமர். அதனால மன்னனோட மகன்களுக்கும் பரசுராமருக்கும் பகைமை உண்டாயிடுச்சு. கோபம் வந்த பரசுராமர் மன்னனோட மகன்களை அழிச்சதோட நிக்காம அரச குலத்தவர்கள் நிறைய பேர் அழிச்சிட்டாரு. இதனால உண்டான பாவத்தை போக்குறதுக்காக பரசுராமர் சிவபெருமானுக்கு நிறைய கோவில்களை கட்டணும்னு நினைச்சாரு. அதுக்காக கடல் அரசன்கிட்ட போய் உதவி கேட்டாரு. கடல் அரசனும் பரசுராமரோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு பரசுராமர் கையில இருந்து வீசி எரிஞ்ச வேள்விக்கான அகப்பை விழுந்த இடம் வரைக்கும் பின்வாங்கி புதிய நிலப்பரப்பை உருவாக்கி கொடுத்தாரு கடலரசன். புதிய நிலப்பரப்புல ஒரு மேடான இடத்துல சிவனுக்கு முதல் கோவிலை கட்டணும்னு நினைச்சாரு பரசுராமர். அது மாதிரியே வடக்கு பகுதியில இருந்த நிலத்தை சின்ன குன்றா உயர்த்தி கோவிலையும் அமைச்சாரு. கோவில் கட்டி தயாராகிறதுக்கு முன்னாடியே சிவபெருமான் பார்வதி தேவியோட வந்து நின்னுட்டாரு. உள்ள வேலை நடக்கிறத பார்த்துக்கிட்டே வெளியில ஒரு ஆலமரத்துக்கு கீழே நின்னாரு. தன்னோட பரிவார கணங்கள்ல ஒருத்தரான சிம்மோதரனை அழைச்சு உள்ள வேலை முடிஞ்சிட்டான்னு பார்த்துட்டு வான்னு சொன்னாரு. அவனும் போய் அந்த இடத்த பார்த்துட்டு அங்கேயே உட்காந்துட்டான். காத்துட்டு இருந்த ஈசனுக்கு கோபம் வந்து உள்ள போய் அவனை காலால எட்டி உதைச்சிட்டாரு. அந்த இடத்துல இப்போ சிம்மோதரனுக்கு கோவில் இருக்கு. அதுக்கப்புறம் ஈசன் அங்க இருந்த ஸ்தம்பத்துல ஜோதி வடிவமா ஐக்கியமாயிட்டாரு. இந்த இடம் தான் இப்போ உள்ள மூலஸ்தானம். சிவனோட கோபத்தை தணிக்கிறதுக்காக நெய்யால அபிஷேகம் செய்யறாங்க. பன்னிரண்டு அடி உயரம், இருபத்தி அஞ்சு அடி அகலம்னு இருக்கிற இந்த லிங்கம் முழுவதுமே நெய்யாலானதுதான். அமர்நாத் கோவில் லிங்கத்தை பனிலிங்கம்னு சொல்றது போல இங்க இருக்கிற லிங்கத்தை நெய் லிங்கம்னு அழைக்கிறாங்க. எத்தனை டிகிரி வெப்பம் இருந்தாலும் சரி, லிங்கம் மேல இருக்கிற நெய் உருகவே உருகாது. பன்னீர் சந்தனம் அபிஷேகமும் நடக்கும். கோடைக்கால வெப்பமோ தீபாராதனை வெப்பமோ இந்த நெய்யை உருக செய்யாது. ஆதி காலத்துல வடக்குன்றுநாதர்னு பெயர்ல அழைக்கப்பட்ட இந்த கோவில் கொஞ்ச நாள்லயே வடக்குநாதர் பெயராயிடுச்சு. எந்த கோவிலுக்கு நம்ம போனாலும் சரி, முதல்ல விநாயகரை வணங்கிட்டு தான் மூலவரை பார்க்க போவோம். ஆனா இந்த கோவில்ல முதல் தரிசனமே நெய்யோட பளிங்கா மின்னிட்டு இருக்கிற வடக்குநாதரை தான். இவரை பார்த்துட்டு தான் கணபதியை தரிசனம் செய்ய முடியும். கணபதிக்கு அப்புறமா பார்வதி தேவி தரிசனம் பண்ணிட்டு வந்த வழியா திரும்பி கடைசியா முதல்ல பார்த்த வடக்குநாதரை தரிசனம் செய்யற மாதிரி தான் இருக்கும். மேற்கு திசையில கோபுரத்துக்கிட்ட ஒரு சதுரமான கல் ஒண்ணு இருக்கு. நாலு பக்கமும் மேடை கட்டி பாதுகாத்துட்டு வராங்க. கோவில் தரிசனம் முடிஞ்சதும் பிரசாதத்துல கொஞ்சம் கல் மேல எறிகிறாங்க. ஏன்னா இது வளர்ந்துகிட்டே போகுதான், வளர விடாம தடுக்கிறதுக்காக இதை செய்யறதாவும் சொல்றாங்க. இந்த கல்லோட பேரு கலிக்கல். இதை தவிர ஆதிசங்கரர் சமாதியான இடமும் ஆலயமும் இங்க இருக்கு. இந்த இடத்த சங்கு சக்கரம்னு சொல்றாங்க. மூலவர் லிங்கத்துக்கு மேல அபிஷேகம் செஞ்ச நெய்யை வாங்கி சாப்பிட்டோம்னா நாள்பட்ட நோய்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும். மூலவருக்கு இரவு எட்டு மணிக்கு மேல நடக்கிற திருப்புகா வழிபாட்டை தொடர்ந்து நாற்பத்தி ஒண்ணு நாட்கள் தரிசனம் பண்ணா நம்ம நினைக்கிற செய்யற எல்லாத்தையிலுமே வெற்றி நமக்கு கிடைக்கும். இரவு பூஜைக்கு தேவர்கள் பல பேரு இந்த கோயிலுக்கு வர்றதுனால பூஜைக்கு நடுவுல பக்தர்கள் வெளியேற அனுமதி கிடையாது. பூஜை முடிஞ்சதும் தான் வெளியே வர முடியும். இந்த கோவிலுக்கு போய் தரிசனம் பண்றவங்களோட சந்தோஷத்துக்கு தேவையான எல்லா வளமும் கிடைக்கும்ன்றது நம்பிக்கை. கேரளா பக்கம் போனா நெய்லிங்கம் வடக்குநாதர் கோவிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.